Hi hello friends, welcome to Kathir collection. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி சூப்பரான ஒரு umberlla collection தான் கொண்டு வந்திருக்கோம். வேறு லெவல் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட். இப்போ காமிக்கிறது சூப்பரான ஒரு காட்டன் umberlla தான் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இதில் கலர்ஸ் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. XXL size. இப்போ ஒவ்வொரு கலெக்ஷனாக காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து booking பண்ணிக்கோங்க. booking number வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் booking number போட்டிருக்கேன். அவைலபிளான்னு கேட்டு booking பண்ணிக்கோங்க. ஏதாவது சைஸ் மெஷர்மெண்ட் தெரியும்னாலும் அந்த booking நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி என்ன டவுட்டோ அதை கேட்டிங்கன்னா உடனே கிளியர் பண்ணிடுவோம். இப்போ சூப்பரான ஒரு கலெக்ஷன் காமிக்க போகிறோம். லைவில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணவங்க லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ சூப்பரான ஒரு ஆடியோ கிளியராக இருக்கா? இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட் தான், ஃபாயில் பிரிண்ட் கிடையாது. இது போகாது. அதனால தான் டிஜிட்டல் பிரிண்ட்லையும் இந்த மாதிரி பெருசாக ஃப்ளவர் டிசைன். கிளியராக இருக்கா? ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? பார்க்குறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. சூப்பரான ஒரு umberlla collection தான் காமிச்சிட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் வெறும் 300 மட்டும்தான். ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா free shipping all over India. Single piece எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் 40 rupees. Length வேணாலும் சைஸ் ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சூப்பரான ஒரு umberlla தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். கீழே ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைனாக அழகாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா அதை விட சூப்பராக இருக்கும். Cotton fabric. இதில் 4 கலர்ஸ் அவைலபிள். ஃபஸ்ட்டு நான் காமிக்கிறது பிங்க் கலர். நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயே கிரே கலர். நெக்ஸ்ட்டு ஒரு மாம்பழ எல்லோ சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மாம்பழ எல்லோ கலர். நெக்ஸ்ட்டு ஒரு க்ரீன் கலர். இந்த 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு அவைலபிளான்னு கேட்டு booking பண்ணிக்கோங்க. சைஸ் ஏதாவது டவுட்டுனாலும் கேளுங்க, கரெக்டாக மெஷர் பண்ணி சொல்லிடுவேன். எந்த இஷ்யூ ப்ராப்ளம் எதுவுமே வராது. ஒன்லி கேஷ் ஆன் டெலிவரி மட்டும்தான்.
கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இது மூணுத்தில் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பிரின்ஸ்குமார் அப்படிங்கிறவங்க ஹலோ சொல்லியிருக்கீங்க. Hello ma'am, welcome to Kathir collection. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நம்ம சேனல் க்ரோவாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அடிக்கடி போடுற வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்காண்டி தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறது. சூப்பரான ஒரு அம்பர்லா கலெக்ஷன் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. வெறும் 300 ரூபா மட்டும்தான். சிங்கிள் பீஸ் எடுத்தால் ஷிப்பிங் சார்ஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா free shipping all over India. Next collection பார்க்கலாமா? இப்போ காமிச்சது நான் காட்டன் ஃபேப்ரிக் தான் காமிச்சேன். இப்போ நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். அம்பர்லாலேயே ரொம்ப சாஃப்டான கிளாத்து. இதான் கேட்லாக் பிக்கு. ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி டிசைனிங்காக இருக்கும். சூப்பரான கிளாத்தாக இருக்கும். ரொம்ப சாஃப்ட் கிளாத்து. நான் ஒரு ஃபோட்டோ கூட ஓப்பன் வியூ காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஃபேப்ரிக், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது. பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஜூமில் கூட காமிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது ஷார்ட் அம்பர்லா. இதோட ப்ரைஸ் வெறும் 250 மட்டும்தான். சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் வரும். ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா free shipping all over India. ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்ட் லுக்காக இருக்கும். ரொம்ப சாஃப்ட் கிளாத்து. இங்கே மாதிரி நெக் போர்ஷனில் மட்டும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. 3/4 ஹேண்டு. பின்னாடி வந்து ரோப் கொடுத்துருவாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப் கொடுத்துருவாங்க. இது வந்து சூப்பராக இருக்கும். இந்த கிளாத்து நீங்கள் வியர் பண்ணாலே அவ்வளோ அழகாக இருக்கும், கிராண்ட் லுக் கொடுக்கும். இதோட ப்ரைஸ் வெறும் 250 மட்டும்தான். சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் வரும். ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா free shipping all over India. இதில் வந்து 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த மெரூன் கலர் ஒன்று, நெக்ஸ்ட்டு இந்த பிஸ்தா க்ரீன் சொல்லுவாங்களே, இந்த மாதிரி பிஸ்தா க்ரீன் கலர், நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பாட்டில் க்ரீன் கலர், அப்புறம் நேவி ப்ளூ கலர். இந்த 4 கலர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது